முறையும் வந்து ஒரு பெரும் துயரம் நடந்துருது. நாங்கள் விசாரணை கமிஷன் போட்டிருக்கிறோம், ஒரு நபர் விசாரணை கமிஷன், ரெண்டு நபர் விசாரணை கமிஷன், இந்த தெருவில் நின்று விசாரிக்கும், அந்த தெருவில் நிற்கும். இதெல்லாம் என்ன விசாரணை? அதெல்லாம் எதேச்சியாக நடந்துற தீவிரவாதம், அந்த மாதிரியான வன்முறை, இந்த மாதிரியான சம்பவங்களும் வந்து வேறு. இது வந்து உன் க உன்னுடைய கண்ட்ரோலில் ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கிற செத்த பிற்பாடு தான் வருது. அப்போ இவ்வளோ நாள் விற்றுக்கிட்டு இருந்திருக்கிறாங்கல்ல. அதனால் இதில் வந்து போய் அரசியல் இதில் செய்யாதீங்க. மக்களை மக்களை திரட்டி ரோட்டில் வந்து கேள்வியை கேளுங்க. எல்லாம் எந்த கட்சியாக இருந்தாலும் இப்படி போய் நின்றுக்கிட்டு இப்படி பேசாதீங்க. அவங்க பதினஞ்சு லட்ச ரூபா அரசு தரப்பில் தருது, நாங்கள் ஒரு லட்ச ரூபா தரோம். இப்போ காசு கொடுக்காதவன் அங்கே அயோக்கியன். இதானே நீங்கள் சொல்ல வரீங்க. ராவண பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவண நல உரிமைகளுக்கு வணக்கம். kallakurichi கள்ளச்சாராய சாவு ஒரு பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. கிடைக்கிற தகவல் அடுத்தடுத்து ஒரு பெரிய விரக்தியையும் கொடுக்குற அளவுக்கு இருக்கிறது. அரசு தரப்பில் நாற்பது பேர் மரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அங்கே உண்மையிலே விசாரித்த அளவில் இது வரைக்கும் ஒரு ஐம்பத்தி நாலு பேர் இறந்திருக்க கூடும் அப்படின்றத தகவலை சொல்கிறாங்க. அது இல்லாமல் நூற்றி அறுபத்தாறு பேர் kallakurichiயில் மட்டும் அனுமதிக்கப்பட்டிருக்கிறாங்க, இன்னும் மற்ற இடங்கள்ல சேர்த்து. அதில் ஒரு பதினெட்டு பேர் வந்து மிக மிக மோசம் என்ற அந்த நிலைப்பாட்டில், இந்த ரெட் அலர்ட்ன்ற மாதிரி சொல்லுவாங்களோ அந்த மாதிரி அந்த கேட்டகரியில் வந்து வச்சு ட்ரீட்மெண்ட் பார்த்து கொடுத்துட்ருக்குறாங்க. அதற்கு அடுத்த நிலையில் இருக்கிறவங்களும் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு ஆறு ஏழு பேர் வந்து அடுத்த நிலையில் வச்சுருக்காங்க. அது தவிர மற்றவங்கெல்லாம் எல்லோ அப்படின்ற அந்த அந்த கலரில் அந்த இது குறியீடு சொல்லுவாங்க, ஓரளவுக்கு காப்பாற்றிட முடியும் அப்படின்ற நம்பிக்கையோட ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிறவங்க அப்படின்னு. மற்றபடி ஒரு அஞ்சு ஆறு பேர் வந்து அதிக காய்ச்சல் என்ற பேரில் அனுமதிக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்குறாங்க. இப்படின்ற விவரம் கூட்டி கழித்து பார்க்கும்போது சாவு எண்ணிக்கை, மரணத்துடைய எண்ணிக்கை எப்படியும் எழுபத்தஞ்சு தொடும் அப்படின்ற மாதிரி ஒரு அதிர்ச்சியான தகவல், இது வரைக்கும் நடந்திராத ஒன்று. இதில் நிறைய தகவல்கள் மறைப்பதாக அங்கே இருக்கிறவங்க தொடர்ச்சியாக வந்து ஒரு குற்றச்சாட்டை வந்து வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அது சம்மந்தமாக வழக்கறிஞருடைய ஒரு பதிவு வந்து நமக்கு ராவணாவுக்கு நேரடியாக வர இருக்குது. ஏன் இந்த தகவலை இப்படி மறைச்சிக்கிட்டு இருக்காங்க, இதுக்குள்ளே என்ன அரசியல் இருக்குது அப்படின்ற இன்னொரு பக்கம். ரெண்டாவது ஒரு விஷயம் வந்துட்டு சட்டமன்றம் இன்னைக்கு கூடியிருக்குது. தமிழக முதலமைச்சர் வந்து இந்த விஷயத்தை பற்றி பேசும்போது பத்து லட்சத்தோடு மட்டும் இல்லாமல் இன்னும் கூடுதலாக ஐந்து லட்சத்துக்கான நிவாரணமும் வழங்கப்படும் அப்படின்னு ஒரு காரணத்தை சொல்கிறாரு. அந்த குடும்பத்தை சேர்ந்தவர்கள் கல்லூரி படிப்பை முடிப்பது வரைக்கும் அரசு பொறுப்பேற்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நிரந்தரமாக மாதம் அவங்களுக்கு வந்து ஒரு ஐந்தாயிரம் குறிப்பிட்ட வயசு வரைக்கும் மூன்றாயிரம் அப்படி கொடுக்குறதுன்றதை பற்றி சொல்கிறாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு ஐந்து லட்ச ரூபா, மூன்று லட்ச ரூபா ரெண்டு கேட்டகரியில் வந்துட்டு பணத்தை டெபாசிட் பண்ணி அந்த குறிப்பிட்ட வயசு வரைக்கும் அவங்க படிக்கிறதுக்கான இது ஏற்பாடு பண்ணுறதா அப்படிலாம் வந்து சொல்லியிருக்கிறாரு. இப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுனாக்கா, கள்ளச்சாராயம் குடிச்சு காய்ச்சி கள்ளச்சாராயம் குடித்தா குடிச்சு செத்தாக்கா அரசு வந்து அரசு வேலையும் கொடுக்கும். ஒரு வேலை மொத்தமாக அவங்க கேர் எடுத்துப்பாங்க. என்ன ஒரு பத்து பதினஞ்சு லட்சம் வேறு கூடுதலாக வந்து கிடைக்கும். எதுக்கு நம்ம சிரமப்பட்டுட்டு உழைச்சிக்கிட்டு இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்கணும்? டாஸ்மாக் கவர்மெண்ட்டு சரக்கு வாங்கி கொடுக்கணும். எங்கேயாவது சிரமப்பட்டு ஒரு கள்ளச்சாராயத்தை வாங்கி குடிச்சு சேர்த்துட்டோம்னா அரசு இவ்வளவும் வந்து செய்யும் இல்லையா? ஒரு மோசமான முன் உதாரணத்தை வந்து தமிழக முதலமைச்சர் Stalin வந்து இப்போ ரெண்டாவது முறையாக ஏற்கனவே வந்துட்டு மரக்காணத்தில் நடந்ததுக்கு அதை நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம், இப்போவும் அதை தான் பேசுகிறோம். நம்ம அங்கே என்ன முதலமைச்சர் சொன்னாரோ அதையே தான் இங்கேயும் சொல்லியிருக்கிறார். அப்போ இது எந்த அடிப்படையில் வந்து ஒரு மோசமான முன் உதாரணம் நம்ம திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கிறோம். இதை வந்து ஊக்கப்படுத்துகிற மாதிரி செய்துட்டு இருக்கிறாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, முதலமைச்சர் அதில் வந்து சொல்லும்போது அதிமுக அரசில் எத்தனை கள்ளச்சாராய மரணங்கள் என்பது நாங்கள் கணக்கில் வைத்துள்ளோம், இருந்தாலும் அதெல்லாம் பேசி நாங்கள் அரசியலாக்க விரும்பவில்லை. அப்போ நீங்களும் இப்போ அரசியலாக்காதீங்க அப்படின்றார் அதிமுகவுக்கு. இதில் என்ன கேள்வினா, அதிமுக அது இருண்ட ஆட்சி சரியில்லை என்பதுதான் விடியல் ஆட்சி, Stalin தான் வராரு விடியல் தர போறாரு அப்படின்ற முழக்கத்தை வச்சு அதிமுக அரசு சரியில்லை என்பதற்காகத்தான் நீங்கள் வந்தீங்க. அப்புறம் அப்போ நடந்துச்சு அதனால இப்போவும் நடக்கும், நீங்கள் அரசியல் பேசாதீங்க நாங்கள் பேசலைன்னா இது என்ன இது என்ன அரசியல்னு எனக்கு தெரியல. அது அதிமுக அரசு சரியில்லை, அதற்காக தான் தோற்கடிச்சிட்டு உங்களை கொண்டு வந்தாங்க. இப்போ நீங்களும் அதே காரணத்தை சொன்னீங்கன்னா இப்போ உங்களை தோற்கடிக்கணும்னு நீங்கள் சொல்ல வரீங்களா? இதுதான் இப்போ கேட்கக்கூடிய ஒரு திமுக அரசை தோற்கடித்து விடுங்கள் அப்படிங்கிறார் முதலமைச்சர் Stalin அவர்கள். என்ன சொல்ல வர்றார் அவர்? இப்போ நாங்கள் அரசியல், நீங்கள் அரசியல் பண்ணல, நாங்களும் பண்ண மாட்டோமா? நாங்களும் இப்போ அதெல்லாம் பேசுவோம்னா நீங்கள் திரும்ப அதிமுக அரசு உங்கள் ஆட்சியில் மட்டும் யோக்கியமா, உங்கள் ஆட்சியில் மரணங்கள் நிகழவில்லையா அப்படின்னு சொல்கிறதுக்கு நீங்கள் எதுக்கு முதலமைச்சர்? அதுக்கு தான் தோற்கடிச்சு அவரை வீட்டுக்கு அனுப்பிட்டாங்களே, ரோட்டில் நிற்கிறாங்களே, நீங்கள் அதிகாரத்தில் உட்காந்துட்டு இருக்கிறீங்களே, இப்போ நீங்கள் எப்படி அதே வார்த்தையை சொல்ல முடியும் முதலமைச்சர் அவர்களே அப்படின்ற கேள்வி தார்மீக பொறுப்பு இருக்கிறது. நீங்கள் பத்து லட்சம் பாஞ்சு லட்சம் கொடுக்கும்போதே உங்களுடைய ஆட்சி திறன் வந்து எந்த அளவுக்கு இருக்குதுன்னு மட்டம் இது யாருமே பேசலை, பேசித்தான் ஆகணும். இது மீனவன் சாகிறான், மீனவனுடைய மீன் பிடிக்க தொழிலுக்கு போகிறான், அது ஏற்றுமதியின் மூலமாக வந்து அரசுக்கு வருவாய் இருக்கிறது. இவ்வளோ பிரச்சனை அதில் இருக்கக்கூடிய சிக்கலுக்கு மத்தியில் போகிறப்ப சிங்கள இராணுவம், இனவெறி இராணுவம் சுட்டு கொள்ளுது, அடிச்சு பண்ணுறான், சேதாரம் பண்ணுறான். அவனுக்கெல்லாம் இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கல நீங்கள். ஏதோ எல்லையில் வந்து கார்கில் போரில் இருந்து கலந்துக்கிட்டு வந்து இப்படி எல்லாம் இறந்து போயிட்டாங்கன்ற மாதிரி நீங்கள் ஒரு பாவலா பண்ணிவிட்டு இதுக்காக இப்போ வெக்கமாக இல்லை, இதில் வந்து உங்களுக்கு அசிங்கமாக இல்லை, இதில் ஏன் இந்த அரசியல்? இன்னொன்று சொல்ல வராரு, இதெல்லாம் அரசியல் ஆக்கக்கூடாதுன்னு. ஸ்டெர்லைட் போராட்டம் நடந்தபோது முதலமைச்சர் Stalin அவர்கள் வந்து ஒன்று சொன்னார். என்னென்னா, அங்கே எப்படிலாம் வந்து இந்த விஷயத்தை வந்து இவங்களுக்குன்னு ஒரு பெரிய கூட்டம் இருக்குது, திமுகவுக்குன்னு ஒரு பெரிய இன்டலெக்சுவல் கூட்டம், இப்போ எல்லாம் இல்லை தலைமறைவாயிட்டாங்க. கோவன் உள்பட கோவனை கூட நிறைய தோழர்கள்லாம் கமெண்ட்ஸில் எழுதியிருந்தாங்க, அந்த kallakurichi விஷசாராய பட்டியலில் இவர் பேர் இருக்கிறதா தேடி பாருங்கள், ஆளை காணோம் அப்படின்னு.
இவங்களாம் புரட்சியாளர்கள், பாட்டு எழுதி பாடி இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு கள்ளச்சாராயம் பெருகி ஓடுதுன்னு அதிமுக ஆட்சியில் சொன்னப்போ இவ்வளோ மரணங்கள் நிகழ்ந்திருக்கிறப்போ ஒருத்தர் ஒரு முற்போக்குவாதிகளும் காணும். இதெல்லாம் எங்கே இது அப்புறம் பேசுவோம் நம்ம. இங்கே வந்து சொல்ல வரப்போ அவ்வளோ பெரிய வச்சுக்கிட்டு ஒரு பெரிய போராட்டத்தை நடத்திக்கிட்டு அப்போ இன்னொன்று சொன்னார் வந்துட்டு சிபிசிஐடிக்கு முதல முதலமைச்சர் ஸ்டா எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்கிட்டார் ஒரு விஷயத்தை. அதுக்கு அவர் பாருங்கள் சொர்ணம் இல்லாமல் டிவியை பார்த்து தான் எனக்கு துப்பாக்கி சூடு தகவலே தெரியும்னு ஒரு முதலமைச்சரே சொல்கிறாரு. போலீஸை வச்சுட்டு இருக்கிற முதலமைச்சரே சொன்னார். அப்படிப்பட்ட ஒரு பெரிய இவர் அவர். அப்போ அவர் விசாரணைக்கு நாங்கள் உத்தரவிட்டிருக்கிறோம். அப்போ சொன்னது திமுக சிபிசிஐடி விசாரணை மேலே நம்பிக்கை இல்லை, சிபிஐ விசாரணையே தான் வேணும் அப்படின்னு கேட்டவர் ஐயா Stalin. தூத்துக்குடியில் அந்த ரெண்டு பேர் காவல் நிலையத்தில் அடித்து கொன்னாங்கல்ல, அந்த அது நடந்தப்ப இதே தான் வந்து பெரிய போராட்டத்தை பண்ணி அரசியல் பண்ணாங்க. திமுக அரசியல் பண்ணிச்சு. அரசியல் பண்ணது மட்டும் இல்லாமல் இதில் வந்து சிபிஐ சிபிஐ விசாரணை வேணும், தமிழ்நாடுனுடைய அந்த சிபிசிஐடின்றது தமிழ்நாடு போலீஸு தான், நியாயம் வராது, உண்மை தெரியாது அப்படின்னு பேசினவர் இவங்க திமுக இந்த இன்டலெக்சுவல் டீம் எல்லாம் சேர்ந்து. இப்போ அத்தனை பேரும் சிபிசிஐடி விசாரணை போதுமான சரி, மரக்காணம் மரணம் நடந்தது, அந்த சிபிசிஐடி விசாரணை என்ன ஆச்சு, அதனுடைய அறிக்கை என்னதான், அது உண்மை என்னதான், அது யார் நடந்தது, என்ன கண்டுபிடிக்கிறேன்னு சொன்னீங்க. அந்த குற்றவாளிகளை இரும்பு கரம் கொண்டு அடக்கும்னு சொன்னீங்க. எந்த ஆள் தண்டிக்கப்பட்டார்? காவல்துறையினர் மட்டும்தான், அரசு நிர்வாகத்தில் இருக்கிற கலெக்டர் உள்பட்ட அரசு நிர்வாகத்தில் இருக்கிறவங்க மட்டும்தான் தண்டிக்கப்பட்டிருக்காங்க. அரசியல்வாதி, துணை இருந்த அரசியல்வாதி, பங்கு வாங்கின அரசியல்வாதி, திமுக கார யாராவது ஒருத்தன் பங்கு வாங்காமல் அந்த தொழில் நடந்ததுன்னு மனசாட்சியை தொட்டு நீங்கள் சொல்லுங்கள். எதற்கு எடுத்தாலும் ஒரு மிரட்டல், வக்கீல் நோட்டீஸ் அனுப்புவோம், அதை அனுப்புவோம், நீதிமன்றத்துக்கு இழுப்போம், பொய் வழக்கு போடுவோம்னு எத்தனை நாளைக்கு உருட்டிக்கிட்டே இருக்க போகிறீங்க நீங்கள்? எந்த அரசியல்வாதி அங்கே தலையீடு இல்லாமல் அந்த சாராய ஊழல் நடந்திருக்கும். இது வந்து கலந்தது, சாராய ஊழல் கூட காய்ச்சினது இல்லை, பவுடர் வாங்கிட்டு வந்து அந்த மெத்தனால் வாங்கிட்டு வந்து கலந்தது. இதில் வந்து சொல்கிறார் முதலமைச்சர், இது வந்து ஆந்திராவில் இருந்துட்டு மாதேஷ் என்கிறவன் மூலமாக அங்கே செயல்படாத இருக்கிற நிறுவனங்கள்லேருந்து கம்பெனிகள்லேருந்து வாங்கிட்டு வந்தது மெத்தனால் அப்படின்னு. பாண்டிச்சேரியிலேருந்து வந்ததாக இன்னொரு தரப்பை உள்ளூர் பகுதியில் எல்லாருமே சொல்லிட்டு இருக்கிறாங்க. எங்கேருந்து வாங்கிட்டு வந்தாலும் தமிழ்நாட்டில் செத்து இருக்கிறது தமிழ்நாடு, நீங்கள் என்ன பண்ணீங்க அதான் கேள்வி. ஒவ்வொரு முறையும் அது பெரிய அளவில் காய்ச்சி விற்கிற அந்த காய்ச்சி விற்கிற கும்பல் ஒன்று இருக்குது. கல்வராயன் மலைப்பகுதி முழுக்க காய்ச்சி விற்கிறது எல்லாமே யாரையும் தொடாதீங்க அப்படின்னு அடிக்கடி காவல் நிலையத்துக்கு அழுத்தம் வந்திருக்கிறது. நடந்திருக்குதா இல்லை? எல்லாம் அரசியல் தலைவர்கள் நீங்கள் நீங்கள் சம்பாதிக்கணும், நீங்கள் பங்கு வாங்கணும், போஸ்டர் ஒட்டுறதுக்கும் வர்றதுக்கான வழிநெடுக்க வாழை மரம் நடுறதுக்கும் இப்படி ஊர் தாலியை அறுத்து அந்த காசில் தான் இதெல்லாம் செய்துட்டு இருக்கிறீங்கன்னு ஒரு முறை நீங்கள் நினைக்க மாட்டிருக்கீங்க. அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, அது நீங்கள் ஒழுங்காக நடந்துக்கிட்டு இருந்தால் அந்த அவன் அவன் திருட்டுத்தனம் பண்ணி அந்த காசு சம்பாதிச்சு அதில் தான் உங்களுக்கு வரவேற்பு கொடுத்துட்டு இவ்வளோ மேலத்தாளத்தில் இவ்வளோ முழங்கி ஊர் முழுக்க திருவிழா மாதிரி காமிச்சது. அந்த மாதிரி பணம் தான் நேர்மையாக சம்பாதிச்ச பணமாக இருக்காதுன்னு ஏன் உங்களுக்கு ஒரு முறை கூட தோணலை?
யாராக இருந்தாலும் ஏன் அதை செய்யலை? நீங்கள் எப்படி அரசியல்வாதி தப்பிச்சுக்கிட்டே இருக்கிறான்? எந்த விதத்தில் அவங்க வந்து ஒரு முறை கூட அந்த ஒரு அரசியல்வாதியும் கைது செய்யப்படுறதில்லை. எப்படி? அதுவும் ஆளுங்கட்சி அரசியல்வாதி தொடர்பு இல்லாமல் இது நடந்திருக்குமா அப்படின்னாக்கா நடந்து இருக்குது, தொடர்போடு தான் நடந்திருக்குன்னு நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறோம். நீங்கள் வழக்கு போடுங்க, என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க, உண்மை இதுதான். இல்லைன்னா கட்சிக்காரன் உண்மையிலே நீ ரோசமான கட்சிக்காரன் தான், என்னுடைய ஆட்சி, என்னுடைய முதலமைச்சர் Stalin அவர்கள் விடிவு தரணும்னு வந்திருக்கிறாரு, இதை கெடுக்கிற விதமாக மாமூல் வாங்கிட்டு நீங்கள் நடத்துறதுக்கு அனுமதிக்கிறீங்களாடா, நீங்கள் ஒரு முறை எதிர்த்து ஒரு போராட்டம் பண்ணியிருக்கீங்களா, எதிர்த்து கேள்வி கேட்டிருக்கீங்களா? ஆனால் தொடர்ச்சியாக காவல் நிலையத்துக்கு அழுத்தம் கொடுத்து அந்த ஆளை கைது செய்யாதீங்க, இவரை கைது செய்யாதீங்க என்ற அழுத்தம் கொடுத்துருக்கிறதா தகவல் உறுதியாக வெளியில் வந்திருக்கு. ஓய்வு பெற்ற ஒரு எஸ்பி அந்த மாவட்டத்தில் இதுக்கு முன்பாக பணியிலிருந்து எட்டு மாதத்துக்கு முன்பாக வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் விருப்ப ஓய்வு ஓய்வு கேட்டு போனவருடைய காரணம் என்னென்னா, நான் இருக்கும்போது இப்படி ஒரு அவர் உறுதியாக சொல்கிறார், இந்த மாதிரி ஒரு கள்ள சாராய சாவு கட்டாயம் நடக்கும், தடுப்பதற்கான நடவடிக்கை எவ்வளோ எடுக்கிறப்ப மேல் இடத்துலேருந்து ப்ரெஷரு, உயர் அதிகாரி கிட்ட சொன்ன, உயர் உச்ச காவல்துறை எஸ்பிக்கு மேலே இருக்கிற மேலிட அதிகாரி வரைக்கும் சொன்னேன், ஆனால் நடவடிக்கை எதுவும் எடுக்கிற மாதிரி இல்லை. நான் இருக்கும்போது இப்படி ஒரு துயர சம்பவம் நடந்துவிடக்கூடாது என்பதற்காக மனசாட்சியோடு ரிசைன் பண்ணிவிட்டு நான் வெளியில் வந்துட்டேன் சொல்லியிருக்கிறார். அப்போ இதில் யார் தடுப்பது? யார் தடுப்பு? அரசியல்வாதி இங்கே இருக்கிறாரா இல்லையா? ஒரே ஒரு உதாரணம், இதெல்லாம் நம்ம கட்டாயம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மகாராஷ்டிராவில் குறிப்பாக மும்பை தாராவி பகுதியில் ஒரு பெரிய இந்த மாதிரி கள்ளச்சாராய சாவு நடக்குது. மகாராஷ்டிராவில் மும்பை பகுதியில் நடக்குது பெரிய அளவில். அப்போ ஒரு பெரிய சர்ச்சை ஆகுது, இந்த மாதிரி கள்ளச்சாராயம் குடிச்சு விஷ சாராயம் குடிச்சு தான் செத்துட்டு இருந்தாங்க. பெரிய அரசியல் ஆகுது. அப்போ தேசியவாத congress ஆர்ஆர் பாட்டி பாட்டீல் வந்து உள்துறை அமைச்சர் அப்படின்னு நினைக்கிறோம், தகவல் நண்பர் இதை அனுப்பியிருந்தார், நடந்தது. அப்போ நடவடிக்கை யார் பேரில் எடுக்கணும் அப்படின்றப்போ உறுதியாக ஒன்று சொன்னார் அந்த உள்துறை காவல்துறைக்கு பொறுப்பான அமைச்சர் சொல்கிறாரு, எந்த சரகத்தில் கள்ளச்சாராயம் விற்று இந்த மாதிரி சம்பவம் நடக்குதோ உடனடியாக அந்த சரகத்தினுடைய காவல் ஆய்வாளர், முக்கியம் தொடர்புடைய சிலர், அந்த எல்லாமே யூனிஃபார்ம் சர்வீஸில் இருக்கிறவங்க கைது செய்யப்பட்டு சிறையில் அடி அடைக்கப்பட வேணும்னு வாய்மொழியான ஒரு உத்தரவு எல்லா காவல் சரகத்துக்கும். எங்கே சம்பவம் நடக்குதோ உடனடியாக அவங்க கைது செய்யப்படுவாங்க. சர்வீஸ் வந்து உடனடியாக சஸ்பெண்டு, கைது செய்து சஸ்பெண்ட் பண்ணுறதுல கைது செய்து சிறையில் தான் முதல்ல அடைக்கணும், அப்புறம் நீ போய் கோர்ட்டில் பார்த்துக்கோ மற்றது அப்படின்னு சொன்ன உடனே நம்ப மாட்டீங்க. அந்தந்த எந்தெந்த ஏரியாவுக்குள்ளே எவ்வளோ கள்ளச்சாராயம் காய்ச்சறான்னு உங்களுக்கு எல்லாம் தெரியும். அத்தனை பேரையும் பிடிச்ச நொறுக்கு நொறுக்கு நொறுக்கி கொண்டு வந்தப்போ அரசியல் தலையீடு யாராக இருந்தால் நான் வெளியே போயா, முதல்ல நான் சர்வீஸ் பண்ணணும், என் வேலையை விட்டு நான் ஜெயிலுக்கு போகணும், முதல்ல வெளியே போ யாராக இருந்தாலும். நடந்துச்சு இது. அரசியல் அழுத்தம் போச்சு, ஒருத்தனை கிட்ட விடலை, அத்தனை பேரும் தூக்கி போட்டு உள்ளடிச்சு சுத்தமாக தொடச்சாச்சு கள்ள சாராய சாம்ராஜ்யத்தை. அந்த மாதிரி இரும்பு கரம்னா இதுதான் இரும்பு கரம். அரசியல்வாதி மட்டும் காப்பாற்றிட்டு காவல்துறையை பழி வாங்கிட்டு போகிறதுக்கு வந்து நீங்கள் வந்து நல்ல பேர் எடுத்துகிட்டு போகிறதுக்கு இரும்பு கரம் கிடையாது.
பை கார் ஓட்டிக்கிட்டு போகிறான், அதில் வந்து செல்ஃபோன் பேசிட்டு போனான்னு அவன் மேலே ஒரு வழக்கை போட்டு பெருசாக பிரபகண்டா பண்ணிக்கிறீங்களா, அது இல்லை இரும்பு கரம். இந்த மாதிரி எடுத்து சொல்கிறவங்கள வந்துட்டு கைது பண்ணி உள்ளே போடுறீங்களா, இது இல்லை இரும்பு கரம். இந்த மாதிரி மாஃபியா கும்பல்களை வந்து தேவைதாச்சனை பார்க்காம அது தன்னுடைய அரசியல் கட்சியாக இருந்தாலும் சரி கைது பண்ணி உடனடியாக சஸ்பெண்ட் பண்ணி நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்றது அரசியல் கட்சி தலைவருக்கும் வரணும். அந்த சரகத்தினுடைய என் கட்சியில் இருக்கவன் அத்தனை பேருமே கட்சியிலேருந்து நீக்கப்படுவான். ஒரு முறை சொல்லி பாருங்கள், நீங்கள் உங்கள் இரும்பு கரம் எப்படி தெரியுமா இருக்கணும்? எந்த ஏரியாவில் விஷ சாராயம் நடக்குதோ காவல்துறை அதிகாரிகள் மேலே நடவடிக்கை எடுக்கிற அது வேறு விஷயம். அந்த சரகத்தினுடைய அந்த பகுதியினுடைய கட்சிக்காரன் உடனடியாக கட்சியிலேருந்து நீக்கப்படுவான். ஒரு முறை சொல்லி பாருங்கள். நீங்கள் நீங்கள் தான் இந்த மாதம் நீக்கிட்டு ஒரு ரெண்டு மூணு மாதம் ஆறு மாதம் கழிச்சுட்டு எல்லா ஆளுங்களையும் உள்ளே சேர்த்துக்கிட்டே இருக்கிறீங்களே. கேவலமாக பேசுகிறாங்க பெண்களை, வழக்கு கட்சியிலேருந்து நீக்கிறேன்றீங்க, அப்புறம் பார்த்தா திரும்ப சேர்த்துக்கிறீங்க, திரும்ப பார்த்தா வண்ட வண்டியாக தான் கேள்வி கேட்டுட்டு இருக்கிறான். என்ன இருக்குதுங்க? எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, நடவடிக்கை இரும்புக்கர நடவடிக்கை அப்படின்னாக்கா இந்த மாதிரி தான் இருக்கணும். மும்பையில் நடந்ததில்லை, தாராவிக்காக நடந்ததில்லை, அங்கே இருக்கக்கூடிய அரசாங்கமும் அங்கேயும் ஒரு உங்களை மாதிரி அரசாங்கம் தான் செய்தாங்களா, அந்த மாதிரி இருக்கணும் நடவடிக்கை. அரசியல்வாதி யாரும் காவல்துறை பக்கம் போகக்கூடாது. பொறுப்பு காவல்துறை மட்டும்தான். அவங்க தான் வந்து கைது செய்யப்படுவார்கள்னு சொல்லி பாருங்களேன். ஒரு திமுக காரனை உள்ளே விட மாட்டாங்க, அவனையும் தூக்கி உள்ளே போட்டு நீ எங்கே வேணாலும் போய்க்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுடைய சர்வீஸ் அவங்க காப்பாற்றிக்கணும். இப்போ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குது. இந்த மாதிரியான நடவடிக்கை தான் முதலமைச்சர் Stalin அவர்கள் எடுக்கணும். இதை விட்டுட்டு வந்த எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் அங்கே போயிட்டு இருக்கிறாங்க. போய் ஏதோ இது இவங்க ஏதோ தேசத்துக்காக போயிட்டு செக் இழுத்துட்டு வந்த மாதிரியும், இவங்க குடும்பத்தை பார்த்து ஆறுதல் சொல்லி இதில் செய்யலைன்னா அரசியல் செய்யலைனாக்கா நமக்கு ஓட்டே வராது மாதிரியும் நடந்ததே அயோக்கியத்தனம். சட்டப்படி விற்கிறதும் தப்பு, குடிக்கிறதும் தப்பு. கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவனை எப்பரா நீ குடிச்ச அப்படின்னு வழக்கு போட்டு அவனை தூக்கி ஒரு முறை வதை செய்து பாருங்க. இதுக்கு எல்லாரும் ஆதரவு தெரிஞ்சு அது அதிமுக, Annamalai, vijay, நடிகர் vijay என்ன உள்ளிட்ட அடுத்தது வந்து Anbumani ramadoss, குடி இந்த மாதிரி நோ குடிக்கு சம்பந்தமாக கள்ளச்சாராயத்துக்கு சம்பந்தமாக அதிகம் போராடுறது குரல் எழுப்புறது பாமக. இது தப்பு. இப்படியான விஷயத்தை ஆதரிக்கக்கூடாது. அரசு வந்து பத்து லட்சம் கொடுக்கக்கூடாது, அஞ்சு லட்சம் கொடுக்கக்கூடாது, தப்பு அப்படின்னு சொல்லிட்டு ரோட்டில் இறங்கி போராடி தடுக்கிறதுக்கு வழியை செய்யாமல் ஆறுதல் செய்கிறேன்னு ஆறுதல் சொல்கிறேன் ஆறுதல் சொல்கிறேன்னு அங்கே போய் நிற்கிறது இது சரியான அரசியலா அப்படின்னு தெரியல. உண்மையிலே naam tamilar கட்சி Seeman அந்த இடத்துக்கு போனாலும் என்னுடைய தனிப்பட்ட கருத்து நான் சொல்கிறது தப்பு, அவர் செய்கிற அரசியல் தவறு. ரோட்டில் இறங்கி போராடணும், மக்கள்கிட்ட போராடணும், இது அநீதி. இன்னொரு முறை இந்த மாதிரி ஒரு நூறு தாலி அறக்கூடாது, அந்த ஊரில் நூறு குடும்பங்கள் நடுத்தெருவில் வரக்கூடாது, அப்பாவி பிள்ளைகள் வந்து அப்பா அம்மா இல்லாமல் அனாதையாக ஆகக்கூடாது, இன்னொரு முறை அந்த மாதிரி ஆகக்கூடாது. நீங்கள் தாலியை அறுத்துக்கிட்டே இருப்பீங்க, ரோட்டில் குழந்தைங்க நின்றுட்டு இருக்கும், அரசு பொறுப்பில் படிக்க வச்சுக்கிட்டே இருப்பீங்கன்னா எதுக்கு அரசாங்கம்? அது இல்லை அரசாங்கம், இது இல்லை அரசாங்கம். Seeman அவர்கள் அந்த இடத்துக்கு போயிட்டுன்னு இந்த மாதிரி அரசியல் செய்தால் கூட இது வந்து ஓட்டு பொறுக்கிற அரசியல் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
கண்டிக்கணும், கண்டிச்சுட்டு ரோட்டில் இறங்கி போராடணும், மக்களை திரட்டி போராடணும். இந்த அரசு இன்னொரு முறை இந்த தவறு செய்யக்கூடாது. கடந்த இப்போ தான் நடந்தது மரக்காணம், ஒரு வருஷம் ஆச்சு. விசா இப்போ என்னென்ன நடந்தது, இதே விசாரணை கமிஷன், இதே காவல்துறை நடவடிக்கை, இரும்புக்கரம் எல்லாம் இதே தான் இருந்தது. இதே தான் போவும் நடக்கும். சிபிசிஐடி வந்து ம அரக்காம் அரக்கோணத்தை மரக்காணத்தில் வந்து கொடி நட்டு வச்ச மாதிரி இங்கே நட்டுடுமா என்ன? காவல்துறையை நீங்கள் சுதந்திரமாக விட்டு பாருங்கள், நீங்கள் தான் பொறுப்பு, நீங்கள் தான் உடனடியாக கைது செய்து உள்ளே போடுவோம். தப்பு நடந்துச்சு ஒரு முறை நீங்கள் சொல்லி பாருங்கள். கட்சிக்காரனை முதல்ல கட்சிக்காரனை தான் தூக்கி உள்ளே வைப்பாங்க எல்லா லிமிட்லேயும். ஏன்னா அவங்கள காப்பாற்றிக்கணும். பாதி பேர் உள்ளே தான் இருப்பான். அந்த பயம் உங்களுக்கு இருக்குது. கட்சியினுடைய கட்டுப்பாடு வந்து எந்த அளவுக்கு இருக்குன்னு முதல்ல இங்கே பாருங்கள். நீங்கள் ஒரு ஒரு முறையும் வந்து ஒரு பெரும் துயரம் நடந்துருது. நாங்கள் விசாரணை கமிஷன் போட்டிருக்கிறோம், ஒரு நபர் விசாரணை கமிஷன், ரெண்டு நபர் விசாரணை கமிஷன், இந்த தெருவில் நின்று விசாரிக்கும், அந்த தெருவில் நிற்கும். இதெல்லாம் என்ன விசாரணை? அதெல்லாம் எதேச்சியாக நடந்துற தீவிரவாதம், அந்த மாதிரியான வன்முறை, இந்த மாதிரியான சம்பவங்களும் வந்து வேறு. இது வந்து உன் உன்னுடைய கண்ட்ரோலில் ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கிற செத்த பிற்பாடு தான் வருது. அப்போ இவ்வளோ நாள் விற்றுக்கிட்டு இருந்திருக்கிறாங்கல்ல. அதனால் இதில் வந்து போய் அரசியல் இதில் செய்யாதீங்க. மக்களை மக்களை திரட்டி ரோட்டில் வந்து கேள்வியை கேளுங்க. எல்லாம் எந்த கட்சியாக இருந்தாலும் இப்படி போய் நின்றுக்கிட்டு இப்படி பேசாதீங்க. அவங்க பதினஞ்சு லட்ச ரூபா அரசு தரப்பில் தருது, நாங்கள் ஒரு லட்ச ரூபா தரோம். இப்போ காசு கொடுக்காதவன் அங்கே அயோக்கியம். இதானே நீங்கள் சொல்ல வரீங்க. நடந்தது அயோக்கியம். அந்த குடும்பம் வறுமையில் இருக்கும், அதை நம்ம அரசு பொறுப்பேற்றுக்கிறதுல தார்மீக பொறுப்பேற்றுக்கணும், அதில் மாற்று கருத்தே இல்லை. அது எப்படி செய்யணுமோ அப்படி தான் செய்யணும். இதை வந்து நீங்கள் போய் செத்துட்ட உடனே இனிமேல் வந்து டாஸ்மார்க்கில் நல்ல சாராயம் குடிச்சு நல்லா சரக்கு குடிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக செத்துங்கிறான் லிவரில். தமிழ்நாடு அரசில் லிவர் ஸ்பாயில் ஆகிட்டு அரசு கணக்குப்படி செத்தவங்க குடும்பத்துக்கெல்லாம் நீங்கள் வந்து கொடுக்கணும். குறைஞ்சபட்சம் பத்து லட்சம் கொடுக்கணும். எடுத்துக்கிறீங்களா? உங்கள் டாஸ்மார்க் சரக்கை தான் குடிச்சு செத்து இருக்கிறான். சிறுக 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 சித்திரவதைப்பட்டு அரசு சக்க சரக்கை குடிச்சு அரசுக்கு வருவாயை கொடுத்துட்டு செத்து போகிறவனை கண்டுக்கிறதே இல்லை. கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து போனவனுக்கு பத்து லட்சம் அஞ்சு லட்சம் எக்ஸ்ட்ரா நிவாரணம், இன்னும் இப்படியான வசதி வாய்ப்புகள், இப்படியான விஷயங்கள் இது எந்த விதத்தில் நியாயம்? திரும்ப சொல்ல வரேன், பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு நீங்கள் தான் பொறுப்பேற்கணும், அதில் மறுக்கலை. படிக்கிறதுக்கான எல்லா பொறுப்பும் நீங்கள் தான் இருக்கணும், அதுவும் மறுக்காது. உங்களுடைய தார்மீக பொறுப்பு, உங்களால் தான் அந்த இழப்பை அந்த குடும்பம் சந்திச்சிருக்கு, நீங்கள் தான் அதுக்கு பொறுப்பேற்கணும், அது இல்லை. ஆனால் இப்படி செய்கிறீங்களா, உடனே போய் இந்த பத்து லட்சம் நிவாரணம் வழக்கு போடுங்க, வழக்கு போட்டு வழக்கையும் சந்திக்கிட்டோம். அதை பார்க்கும்போது தான் இன்னொரு குடும்பத்துக்கு இனி ஒரு காலத்தில் நம்ம குடிக்கக்கூடாது, நம்ம குடும்பம் முழுக்க கோர்ட்டுக்கு அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற அந்த எண்ணம் அச்சம் வரும். ஏதோ தியாகம் பண்ண மாதிரி எல்லாரும் போயிட்டு பணத்தை கொடுத்துட்டு ஆறுதல் சொல்லிட்டு, ஆஹா நமக்கு சப்போர்ட் இருக்குது, பரவாயில்ல, பெரிய விஷயம், இது நல்ல ஐடியாவாக இருக்குது, கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு செத்தவனா குடும்பத்துக்கு ஒரு பத்து பத்து பாஞ்சு லட்சம் வரும், நம்ம பொண்டாட்டி பிள்ளையாவது நல்லா இருக்கணும். எத்தனை பேர் தியாக மனசில் இருக்கிறவங்க தான் அப்பன்கள் எல்லாருமே கிட்டத்தட்ட. தண்டத்துக்கு வேலை இல்லாமல் சுற்றிங்கிறோம், வறுமையில் இருக்கிறோம், எதுக்குடா கள்ளச்சாராயம் எங்கன்னா தேடி அலைஞ்சி வாங்கி குடிச்சி செத்தாக்க கவர்மெண்ட் பணம் கொடுத்துருக்கோம். இப்போ இந்த நிலைக்கு கொண்டு வந்து நிறுத்திருக்கு இந்த அரசு.
எனவே இதில் முழுக்க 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 திமுகவினுடைய உடன்பாடு இல்லாமல் இப்படி ஒரு மரண நிகழ்ச்சி நடந்திருக்கவே இருக்காது. நீங்கள் எங்கே வேணாலும் நின்றுக்குங்க, திமுக தான் இதுக்கு பொறுப்பேற்கணும். உள்ளூர் பகுதி, அந்த பகுதியினுடைய திமுக ஆளுங்கட்சி எம்பி எம்எல்ஏ தொடர்பு சம்பந்தம் இல்லாமல் இந்த இந்தப்படியான கள்ளச்சாராய வியாபாரமும் இந்த மரணமும் நடந்திருக்க வாய்ப்பே இல்லை. எல்லாமே வேடிக்கை பார்த்துட்டு வாங்க வேண்டியதை வாங்கிட்டு இருந்திருக்கீங்க நீங்கள். இதுதான் உண்மை. இப்போ அதுக்காக தான் இதில் வந்துட்டு சிபிஐ விசாரணை கேட்கணும் அப்படின்றாங்க. இதில் பாருங்கள், ஏற்கனவே இவங்க பேரில் எல்லாமே டெல்லியிலேருந்து பட்டு பட்டுன்னு வழக்கு போடுறாங்க, கைது பண்ணி கொண்டுட்டு போகிறாங்க, இப்படியெல்லாம் நடந்துருதுன்றதுக்காக உடனே மக்களை பாதிக்கிற வரைக்கும் பிரச்சனை இல்லை, இவங்க பாதிக்கப்படுறாங்க பாரு, உடனே சட்டமன்றத்தை கூட்டி ஒரு ஒரு உடனே ஒரு அரசாணை வந்து வெளியிட்டாங்க. இந்த மாதிரி அரசாணை பல விஷயத்துக்கு வெளியிட சொல்லி பல போராட்டம்லாம் நடத்தியாச்சு. இந்த ஏழு பேர் விஷயத்தில் விடுதலையிலே பல முறை சொல்லிட்டாங்க, வருஷ கணக்காக அவங்களும் விடுதலையாக வெளியே போயிட்டாங்க, அது வேறு விஷயம். ஒருத்தர் சாந்தன் இறந்துட்டார், அது வேறு விஷயம். அரசாணை மூலமாக நீ வெளியிட்டு ஒரு இது ஜீவோ போட்டு கொண்டு வரலாம், சட்டமன்றத்தை கூட்டி தீர்மானம் நிறைவேற்றி சொன்னால் எதுவுமே. ஆனால் இவங்களுக்கு பாதிப்பு வருது, திடீர்னு டெல்லியில் வந்து மோடி அரசு வருது, சிபிஐ வருது, கைது பண்ணி தூக்கிட்டு போகுது. அதனால் மாநில அரசினுடைய அனுமதி இல்லாமல் சிபிஐ இங்கே வரக்கூடாது, நடவடிக்கை எடுக்கக்கூடாதுன்னு தீர்மானம் போட்டு வச்சுட்டாங்க. இப்போ மத்தியிலேருந்து மா அந்த சிபிஐயும் வராது, இவங்க அனுமதிக்கவும் மாட்டாங்க, அனுமதியும் கொடுக்க முடியாது, மாநில அரசுடைய ஒப்புதல் இல்லாமல் இது செய்யக்கூடாதுன்னு. இப்போ இந்த நிலையில் நீதிமன்றம் வந்து தலையிடும், அதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. இப்போ நீதிமன்றத்தில் இந்த வழக்கு வந்து போட்டிருக்காங்க. இந்த வழக்கில் அரசியல் தொடர்பு இன்னும் பெரிய விஷயங்கள்லாம் பின்னணியில் இருக்குது. மாநில அரசு விசாரித்தால் உண்மை தெரிய வராது. உண்மைதான், மரக்காணத்தில் இப்போ செத்தாங்கல்ல, பதினெட்டு பேர் இருபத்தி ரெண்டு பேர் செத்தாங்க. இப்போ அப்போவும் இந்த மாதிரி பணம் கொடுத்தீங்க, அப்போவும் இந்த மாதிரி ஓடி நிறைய அரசியல் பண்ணீங்க, விழுந்து விழுந்து அழுதிங்க, எல்லாம் செய்திங்கல்ல. இப்போ அதே தான் திரும்ப நடந்துகிட்டு இருக்கு. அங்கே ஒரு ஒரு தீர்வு நடக்கலையே, குற்றவாளிகளை கொண்டு வரலையே, காவல் அதிகாரிகளை மட்டும்தானே, அரசு நிர்வாகத்தில் இருக்கிறவங்க மட்டும்தானே பழி வாங்கியிருக்கீங்க. வேற என்ன அதில் மரக்காணத்தில் என்ன இது வரைக்கும் ஆயிடுச்சு? ஒரு வருஷம் எதனா வெளியில் சொல்லியிருக்கீங்களா? ஏன்னா நடந்திருக்குதா? அதனால் இந்த சிபிசிஐடி இந்த அரசு விசாரிக்கிற வரைக்கும், இந்த மாநில போலீஸ் போலீஸ் விசாரிக்கிற வரைக்கும் மெத்தனமாக இருக்கும், உண்மை வெளியே வராது. சிபிஐ விசாரணை தான் வேணும் அப்படின்னு அதிமுக தரப்பில் போட்டிருக்காங்க. இன்னும் மற்றவங்க தரப்புலையும் போடுறாங்க போல இருக்குது. நீதிமன்ற உத்தரவு நீதிமன்ற உத்தரவு அது சரின்னு சொல்லிச்சுன்னா கட்டாயம் சிபிஐ வந்து விசாரிக்கத்தான் வேணும். அப்படி விசாரிக்கும் போது இன்னும் பல தகவல்கள்லாம் வரும். இதுதான் இப்போ இருக்கக்கூடிய லேட்டஸ்ட் தகவல். மரணம் வந்து கூடும், கிட்டத்தட்ட எழுபத்தைந்தை தொடும் அப்படின்றாங்க. இது உண்மை. நிறைய விஷயங்கள் வெளியில் வரல, நடந்தது வெளியில் வரல. இன்னும் அதிகபட்சமாக வந்து எத்தனை பேர் இருக்கிறார்கள்னு ஒரு புள்ளி விவரத்தை கரெக்டாக சொல்லலை. ஏற்கனவே நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துட்டோம், எப்படி எப்படிலாம் செத்தாங்கன்னு வேறு வேறு மாதிரிலாம் கணக்கு எழுதுவாங்க. அந்த மாதிரி நடக்குதா என்னன்னு நமக்கு தெரியலை. உண்மை விஷயத்தை வெளிப்படையாக பேசணும். இது விஷயமாக அதிமுக நிலை, எதிர்கட்சி நிலை எல்லாருமே வந்துட்டு போராடணும். இனி இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கக்கூடாது. இது திமுக அரசு, இது பழி வாங்குறதுக்காக போராடணும், சத்தியமாக கிடையவே கிடையாது. அதிமுகவாக இருந்தாலும், இது Annamalai யாக இருந்தாலும், ஒருவேளை naam tamilar கட்சி அதிகாரத்தில் இருந்தாலும் அப்பவும் இதை தான் சொல்லுவோம். மக்கள் வீதியில் இறங்கி போராடி அவனுக்கு நெருக்கடியை கொடுக்கணும். அவங்களுக்கு அதை கொடுக்காத வரைக்கும் இதுக்கு விடிவே வராது.
கேட்கணும், கேள்விகளை நீங்கள் கேட்கணும். மரணம் என்பது சாதாரண விஷயம். ஒரு குடும்பம் ரோட்டில் வர்றது சாதாரண விஷயம் இல்லை. உங்களுடைய ஆயிரம் லட்சம் எத்தனை கொடுத்தாலும் அது வந்து அது வந்து நிவாரணம், அது போதுமானதாக இருக்காது. ஒரு அம்மா கேட்டாங்க, அதில் வந்து லைவில் வந்தது தந்தி தொலைக்காட்சின்னு நினைக்கிறேன். பிறகு பார்த்தா அது ஒன்று அவசரமாக உழுந்து கிழுந்து போட்டு எடிட் பண்ணி முடித்தாங்க. உங்கள் வீட்டில் தாலியாக இருக்காதா, எங்கள் வீட்டில் தாலியாக இருக்கிறீங்களா அப்படின்லாம் கேட்டாங்க. பேரை சொல்லியே கேட்டாங்க. அது நமக்கே வலியாக தான் இருந்தது, வேதனையாக இருந்தது அதை கேட்கும்போது. ஏன்னா நம்ம அவங்கள எல்லாமே நம்ம சகோதரியை சகோதரனாக தான் பார்க்குறோம், சகோதரியாக தான் பார்க்குறோம். அவங்கள மாதிரி கெடு புத்தி பொய் வழக்கு போட்டு உள்ளே தள்ளிக்கிட்டே இருக்கணுன்ற எண்ணம் நமக்கு கிடையாது. சரி, என்னடா இந்த மாதிரி சொல்லிட்டாங்களே அப்படின்றப்ப நமக்கு ஒரு வேதனை வருது இல்லை, அந்த வேதனை உங்களுக்கும் வரணும். செத்தது அப்பாவி மக்கள், நமக்கு கீழே இருக்கிறாங்க, நமக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சாங்க. நாற்பதுக்கு நாற்பதும் கொடுத்த வந்து நாற்பது மரணத்தை இப்போ நீங்கள் கொடுத்துருக்கீங்க. இன்னும் கூடுதலாக ஏறிக்கிட்டே இருக்குது. இன்னும் ரெண்டு ஒரு நாளைக்குள்ளார நாளைக்குள்ளார இன்னும் எண்ணிக்கை ஏறிக்கிட்டே இருக்குன்றாங்க. இப்போ நீங்கள் காரணத்தை வந்து அடிப்படை காரணம் தடுப்பதற்கான காரணம் ஒரே ஒரு விஷயந்தான். கட்சியில் இருக்கக்கூடிய அந்த பகுதியில் இருக்கக்கூடிய கட்சிக்காரன் மேலே நடவடிக்கை எடுங்க. காவல்துறையை வந்துட்டு கைது பண்ணுவோன்னு மட்டும் சொல்லுங்கள். இனி அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி சொல்லுங்கள். அதான் இரும்புக்காரம். இனி ஒரு மரணம் நடக்காது, இனி ஒரு குடும்பம் வீதியில் வந்து கதறாது. இதுதான் இப்போ இப்போ இருக்கக்கூடிய இந்த விஷயத்தில் சொல்ல வரோம். நிறைய விஷயங்கள் இதில் மறைக்கப்படுவதாக சொல்கிறாங்க. ஒரு ஒரு தகவலும் வெளியில் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த அரசு அதுக்கெல்லாம் பதில் சொல்லித்தான் ஆகணும். ஏன்னா நீங்கள் கடந்த ஆட்சியில் அதிமுக கிட்ட இதெல்லாம் கேட்டீங்க, பதில் சொல்லித்தான் ஆகணும் ஸ்டெர்லைட்டுக்கு. தூத்துக்குடியில் ரெண்டு பேர் காவல் நிலையத்தில் அடித்து கொன்னப்ப பதில் சொல்லித்தான் ஆகணும் அப்படின்னு பல முறை நீங்கள் சொல்லிட்டு தான் இருந்தீங்க. அப்போ நீங்கள் இதுக்கும் பதில் சொல்லித்தான் ஆகணும். ஆத்து எதிர்கட்சியாக இருக்கும்போது ஆளுங்கட்சியாக இருக்கும்போது ஒன்று அப்படின்னு இருக்கக்கூடாது. எப்பவும் ஒரே மாதிரியாக இருக்கணும். எனவே இந்த விஷயத்தில் வந்து சரியான விசாரணை, சரியான ஒரு விசாரணை என்பதில்லை, ஒரு இறுதி முடிவு இனி இப்படி நடக்கக்கூடாதுன்றதுக்கான இரும்பு கரம் உண்மையிலேயே வந்துட்டு கையில் எடுத்து மாட்டிக்கிட்டு நீங்கள் வெளியில் வரணும். அதுதான் மக்கள் சார்பாக வைக்கக்கூடிய ஒரு கேள்வி. உங்களுடைய நிவாரணம் இந்த மக்களை வந்து திரும்ப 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 விஷ சாராயம் குடிச்சு செத்து போகலான்ற மாதிரி தான் மாற்றுது. இது இல்லை நடவடிக்கைன்றது நம்ம சொல்ல வரோம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
கார்ட்டூனிஸ்ட் பாலாவின் கைவண்ணத்தில் உங்கள் கார்ட்டூன் வேண்டுமா? தொடர்பு கொள்ளுங்கள் ஒன்பது ஐந்து ஆறு ஆறு ஒன்று நான்கு ஏழு ஏழு மூன்று மூன்று. Lines media works at Gmail dot com.
செம்மை ஆசான் மா செந்தமிழனுடன் இணைந்திருக்க யூடியூப் தளம் யூடியூப் டாட் காம் ஸ்லாஷ் செம்மை மரபுப்பள்ளி, யூடியூப் டாட் காம் ஸ்லாஷ் செம்மை கல்வி. மின்னஞ்சல் முகவரி செம்மைவனம் அட் ஜிமெயில் டாட் காம். செம்மை நூல்கள் எல்லா செம்மை நிகழ்வுகளிலும் கிடைக்கும். புத்தகம் வாங்குவதற்கு செம்மை வெளியீட்டக வாட்ஸ்அப் எண் ஒன்பது மூன்று எட்டு ஐந்து ஐந்து மூன்று எட்டு ஒன்பது ஏழு ஆறு.